ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணையிடத்திலிருந்து உன்னை பிரிக்க முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. எதனால் இந்த முயற்சிகள் நடக்கின்றது, இதனை யார் செய்கின்றார்கள் என்பதனை உனக்கு சொல்வதற்காக இந்த வராகியானவள் இன்று வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, ஒருவர் உன் வாழ்க்கையில் இன்னொருவர் விளையாடுகிறார்கள் என்றால் அது தண்டனைக்குரிய குற்றம் அல்லவா? ஒருவரின் நிம்மதியை இன்னொருவர் கெடுக்க முடியும் என்றால் அது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அல்லவா? அதனால்தான் இந்த varahi இந்த விஷயத்தை இன்று தெரிந்து கொண்டு உடனடியாக உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற பல பிரச்சனைகளை நீ தெரியாமல் இருந்துவிட்டால் இதனால் உனக்கு என்ன நடக்கின்றது என்பதனை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எதையுமே உன்னால் சரியாக கவனிக்க முடியவில்லை. அப்படி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? எப்பொழுதும் பிரச்சனை இல்லத்திற்குள், எந்நேரமும் சண்டைகள், சச்சரவுகள். ஒரு 10 நிமிடம் உன் துணையோடு நீ சந்தோஷமாக சிரித்து மகிழ்ந்து விட்டாய் என்றால் அடுத்த 10 நிமிடத்தில் பிரச்சனைகள் எங்கிருந்து தான் வருகின்றது என்று தெரியவில்லை. மிகப்பெரிய பிரளயமே இல்லத்திற்குள் நடந்து முடிந்து விடுகின்றது. இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று உன்னாலே சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு வாழ்க்கைக்கு மிகுந்த வேதனையை எப்பொழுதும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. நம்மை சுற்றி நடப்பது என்னவென்று தெரிந்தால் நானே நம்மால் எல்லா விஷயங்களையும் சரியாக எதிர்கொள்ள முடியும். நன்றாக இருக்கின்ற உறவு, நன்றாக பேசிக்கொண்டிருக்கின்ற உறவு திடீரென்று சண்டையிடுகிறது என்றால், திடீரென்று பிரச்சனைகளை உருவாக்குகிறது என்றால் நிச்சயமாக அதன் பின்னால் ஏதோ ஒரு விஷயம் இருக்கின்றது என்பதுதான் உண்மை. அந்த விஷயம் என்னவென்று தெரிந்து கொண்டு உடனடியாக அதை நீ சரி செய்ய வேண்டும். இந்த வராகியானவள் அதை தெரிந்து கொண்டதனால்தான் இன்று உனக்கு இதனை சொல்ல ஓடோடி வந்திருக்கின்றேன். நீ சிந்துகின்ற கண்ணீரை நான் கண்டேன். உன்னுடைய கண்ணில் இருந்து வருகின்ற ஒவ்வொரு கண்ணீர் துளிகளுக்கும் அதை செய்து கொண்டிருக்கின்றவர்கள் நிச்சயமாக பதில் கொடுக்க வேண்டும். அடுத்தவர்களின் கண்ணீரில் தான் உன்னுடைய ஆனந்தம் இருக்கிறது என்றால் நீ தண்டனைக்குரிய குற்றத்தை செய்திருக்கின்றாய் என்று அவர்களுக்கு நாம் புரிய வைக்க வேண்டும். அதற்கு என் குழந்தை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த வராகியானவள் சொல்கின்ற வாக்கினை கேட்டு அதன்படி நீ நடந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை நீ திருத்தி அமைத்துக் கொள்ள வேண்டும்.
எல்லாம் நன்மைக்கே நடக்கின்றது என்பதனை நீ தெளிவாக உணர்ந்து அதை சரி செய்து விட வேண்டும். எல்லாம் ஒரே நாளில் நடந்து விடாது. ஒட்டுமொத்தமாக எல்லா விஷயங்களையும் ஒரே நேரத்தில் நடத்திவிட முடியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீ நினைத்தால் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வர முடியும். பிரச்சனைகள் உனக்கும் உன் துணைக்கும் இடையில் இருக்கும் என்றால் அதை பேசி தீர்த்து விடலாம். அதனால் இதற்கிடையில் இன்னொருவனுடைய தலையீடு இருக்கிறது என்றால் அது நிச்சயமாக உடனடியாக சரி செய்ய வேண்டும் அல்லவா? இங்கே இருக்கின்ற சிலரை நான் கண்டுவிட்டேன். எப்படி தெரியுமா? ஒருவர் தன்னுடைய துணையோடு சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்தால் அவர்களுக்கு உடனே வயிற்றெரிச்சல் வந்து விடுகின்றது. நமக்கு இது போன்ற துணை இல்லையே, நாம் இது போன்று சந்தோஷமாக இல்லையே, இவர்கள் மட்டும் எப்படி சந்தோஷமாக இருக்கின்றார்கள் என்று எண்ணி வேதனைப்படுகிறார்கள். அதாவது அடுத்தவர்கள் சந்தோஷமாக இருந்தால் இவர்களுக்கு கஷ்டமாகி விடுகின்றது. அப்படி என்றால் இது போன்ற மனிதர்கள் உன் அருகில் இருக்கும் பொழுது உனக்கு கொஞ்சம் ஆபத்து அதிகமாகத்தான் இருக்கின்றது. இதிலிருந்து உடனடியாக நீ வெளியே வர வேண்டும். இதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்ற வேண்டும். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று சற்று சிந்திக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற சில நிகழ்வுகளை, சில விஷயங்களை நீ சற்று உன்னிப்பாக கவனித்துப் பார். எப்பொழுதும் உனக்கு முன் துணைக்கும் இடையில் வந்து நின்று கொண்டிருப்பது யார் என்று சற்று கவனித்துப் பார். இவர்களுடைய முழு நேர கவனமும் உன் மேலும் உன் துணை என் மீதும் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. சிரிப்பு சத்தம் கேட்டுவிட்டாலே எங்கிருந்துதான் வருவார்கள் என்று தெரியாது. ஓடோடி வந்து எதையாவது சொல்லி அங்கே மனதிற்கு வேதனையை கொடுத்து பிரச்சனைகளை உருவாக்கி விட்டு சென்று விடுவார்கள். இதற்கான தீர்வு இருக்கிறதா இல்லையா என்று கூட இத்தனை காலமும் புரியவில்லை. அம்மா, நானும் என்னத்தான் செய்வது, எப்படித்தான் இதிலிருந்து மீண்டு வருவது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். நீயும் அதை தான் சொல்கின்றாய், நடப்பதை சரியாக சொல்கின்றாய். ஆனால் இதற்கு தீர்வினை எனக்கு சொல்லிவிடு தாயே என்று என் வராகியானவள் என் குழந்தை நீ கேட்கின்றாய் அல்லவா? நீ கேட்கின்ற விஷயத்திற்கு உனக்கு நல்ல பதிலை நான் நிச்சயமாக தருகின்றேன். என் குழந்தையே, உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் ஈடேற வேண்டும். நீ உன் துணையோடு சந்தோஷமாக வாழ வேண்டும். யாருடைய தலையீடும் இல்லாமல், யாருடைய தேவையற்ற எண்ணங்களும் உன் வாழ்க்கைக்குள் நுழையாமல் நீ எப்பொழுதும் மன திருப்தியோடு வாழ வேண்டும். வாழ்க்கை குறுகிய காலம்தான். நீ எப்பொழுதும் அந்த சந்தோஷத்தை பறிகொடுத்து விட்டாயானால் மீண்டும் அந்த சந்தோஷம் உன்னை தேடி வருவது சற்று கடினம் அல்லவா? அதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு சரியான நிலையில் நீ இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும்.
உனக்கு கஷ்டங்களை கொடுத்து இடைஞ்சல்களை ஏற்படுத்தி உன் மன நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கின்ற இவருக்கு நிச்சயமாக தண்டனை இருக்கின்றது. அது இந்த வராகியானவள் என்னிடத்திலிருந்து உன்னிடத்தில் இருந்து கிடையாது. தனக்கு தானே அவர்கள் தண்டனை கொடுத்து கொள்ளக்கூடிய கால நேரம் கூடி வரும். ஏன் தெரியுமா? மனிதன் ஒரு நாள் தன் தவறை உணர்ந்து கொள்ள வேண்டும். தன் வாழ்க்கையில் இது போன்று நடக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு நாள் அவர்களுக்கு அது புரிய வரும். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நுழைந்து பிரச்சனைகள் உருவாக்குகின்றோமே, நாமெல்லாம் முதலில் மனிதர்களாக இருக்க தகுதி உடையவர்களா என்று ஒரு நாள் அவர்கள் மனசாட்சி அவர்களை பார்த்து கேள்வி கேட்கும். அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் அவர்களுக்கான தண்டனையை அவர்களை கொடுத்து கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். அவர்களை பற்றி வருந்த வேண்டாம். அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் யோசிக்க வேண்டாம். நீ உன் துணையோடு சந்தோஷமாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டும் பற்றி நீ யோசி. இப்பொழுது நாம் யோசிக்க வேண்டும். உன்னுடைய துணை முதலில் உன்னை நல்லபடியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீயும் உன் துணையிடத்தில் எல்லா விஷயங்களிலும் ஒன்றாக சேர்ந்து கலந்து முடிவெடுத்து சரியான நேரத்தில் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். அவர்கள் மற்றவர்கள் முன்னிலையில் நீ விட்டு கொடுத்து பேசும் பொழுதுதான் உன் மீது கோபம் வந்து விடுகின்றது. இடையில் ஒருவர் நுழையும் பொழுது அவர்களின் பேச்சுக்கு அங்கே மதிப்பில்லாமல் நீ செய்ய வேண்டும். இவர்கள் சொன்னால் உன் துணை கேட்கின்ற நிலையை நீ உருவாக்கி இருக்க வேண்டும். உன்னுடைய தவறு நிச்சயமாக என் குழந்தை இனிமேலாவது உன்னுடைய துணையோடு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரிசமமாக பங்கெடுத்து கொண்டு அவர்களுக்கு சரியான நேரத்தில் எல்லா விதமான ஊக்கத்தையும் கொடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு நீ நடந்துவிட்டால் போதும். யார் உள்ளே நுழைந்தாலும் இவர்களை அவர்களை நிச்சயமாக துரத்தி அடித்து விடுவார்கள். என் வாழ்க்கைக்குள் நுழைய உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று அப்பொழுதுதான் அவர்கள் பேசுவார்கள். உன் பக்கம் பலகீனமாக இருக்கும் பொழுது அவர்கள் அவர்களின் பேச்சையும் கேட்க வேண்டிய கட்டாயம் வந்து விடுகின்றதல்லவா? அதனால் என் குழந்தையே, இனியாவது உன் தாயானவள் நான் சொல்வதை கேட்டு உன் துணையோடு எல்லா விஷயங்களிலும் நீ அனுசரித்து செல்ல பழகு. அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய இடத்தில் சரியான மதிப்பை நீ கொடுத்து மற்றவர்கள் முன்னிலையில் அவர்களை நீ நல்லபடியாக உயரத்தில் அமர வைக்க வேண்டும். அது நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் பெரிதாக கஷ்டப்படவோ வேதனைப்படவோ எதுவும் இல்லை. நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி வரவிருக்கின்ற எல்லாம் உனக்கானதாக நிச்சயமாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, இந்த varahi அம்மா உன்னுடைய மனதில் இருக்கின்ற அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லிவிட்டேன்.
நீதான் இனி ஒவ்வொன்றாக அதை நினைத்து நீதான் அதை நிறைவேற்ற வேண்டும். நான் உன் அருகிலேயே இருக்கின்றேன். உன் வேண்டுதல் நிறைவேற்றுவதற்கு அதற்காக நீ பாடுபடு. என்ன செய்ய வேண்டுமோ அதை செய். எதுவுமே செய்யாமல் நான் உனக்கு உதவி செய்வேன் என்று நீ ஒரு நாளும் நினைத்து விடாதே. ஏனென்றால் நான் உனக்கு செய்கின்றேன் என்றால் அதில் ஆயிரம் அர்த்தம் இருக்கின்றது. நீ என் குழந்தை அல்லவா? அதனால் உனக்கு நான் கண்டிப்பாக நிச்சயமாக செய்வேன். எதை பற்றியும் நினைக்காமல் கவலை கொள்ளாமல் தைரியமாக இரு. அனைத்தும் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.